குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். வணக்கம் அன்பர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே பல விஷயங்களுக்கு குருவின் அருள் தேவைப்படுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். தந்தை தாய்க்கு பிறகு குருவின் அருளாலே தெய்வத்தை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதும், குருவின் அருள் இந்த ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போது குருபலன் வந்துருச்சான்னு பார்ப்போம். கல்யாண விஷயத்துக்கு குழந்தைகள் பேர் அப்படிங்கிறது குரு காரகன். பணம் வருவதற்கு வாய்ப்புகள் குரு முக்கியம். ஏன்னா இது பெரிய பிளானட். அந்த பிளானட், அந்த கிரகம் தன்னுடைய இருக்கும் இடத்தை விரிவாக்கம் செய்யும் அப்படிங்கிறதுனால இருக்கிற இடத்தை கெடுக்கும், ஆனால் பார்வையால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய தன்மையிலே காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. தன் பார்வை எப்படிப்பட்ட பார்வை அப்படின்னாக்க, ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ஆசைகளை பற்றின விஷயம். கலத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் ஏழாம் பார்வை. அதே போல் நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் ஒன்பதாம் பார்வை. இதுதான் முக்கியமான விஷயங்கள் அமையும். திருமகளும் பெருமாளும் நமக்கு வாழ்க்கையில் நிறைய பலன்களை கொடுப்பார்கள். இந்த மூல திருகோணம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட விஷயத்தில் தான் நமக்கு பலவிதமான நுட்பமான விஷயங்களையும் அருட்கடாட்சமாக ஒரு ஜாதகர் பெற்றுக்கொண்டிருக்கிறார். நிறைய ஜோதிட மெத்தட்ஸ்லாம் உண்டு. அதில் பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற மெத்தடில் ஒரு ஜாதகர் அப்படின்னு சொன்ன உடனே குருவை தான் வச்சுப்பாங்க. குருவிலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, திரிகோண பார்வைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை சேர்க்கையாக வைத்து கொண்டு பலன் சொல்வது அப்படின்றதுனால குருவின் முக்கியத்துவம் நல்லா புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட குரு தன்னுடைய நேர் பயணங்கள், எதிர்மறை பயணங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பயணங்கள் உண்டு. இந்த எதிர்மறை பயணம் பேர் வக்கரம்னு பேர். தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து திரும்பி செயல்படுவது.
குரு இப்போ அதிசாரமாக உள்ளே வந்தார். கடகராசிக்குள்ளார உச்சம் அப்படிங்கிற இடத்த தொடரார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் தங்கம் விலை கிடுகிடுகிடுன்னு மேலே ஏறிச்சு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் அது ஸ்டெபிளைஸ் ஆகி இறங்கிறதுக்கான வாய்ப்புகளை காட்டுறது இந்த வக்கரகதியில் ஆரம்பிக்கும். நவம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த வக்கரத்தின் ஆரம்ப நிலை. அவர் திரும்பி ஒரு டிகிரியை ஆரம்பித்து திருப்பி மிதுன ராசியை நோக்கி பயணம் கொள்வார். இந்த பயணம் மார்ச் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரஃப்லி அரௌண்ட் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் இருக்கும். இந்த பீரியடில் இவருடைய வக்கரகதியானது நடந்து கொண்டிருக்கும். அப்படிங்கிறனால ரொம்ப முக்கியமான நோட்டபுளான விஷயங்கள் உண்டு. இப்போ நேர்பார்வையாக இவர் பார்த்தா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசி மேலே வைப்பார், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசி மேலே வைப்பார். இப்போ ரிவர்ஸில் பார்த்தாக்க தன்னுடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிற பார்வை பலத்தை மீனராசி மேலே வைப்பார், ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறத விருச்சிக ராசி மேலே வைப்பார், மகர ராசி மேலே ப்ரிடாமினெட்லி அந்த ஏழாம் பார்வை இருக்கும் கடகராசியில் இருக்கிற வரைக்கும். அதனால் இந்த தன்மையை எப்படி இந்த கிரகங்கள் ஈர்த்து கொள்கிறது அப்படின்னு முக்கியம். இந்த சுகத்தை கெடுப்பது அப்படிங்கிற விஷயமும் உண்டு இதில். ஏன்னா குருவும் சன் சனி பகவானும் பார்த்து கொண்டாலே கலவரங்கள் அப்படின்னு சொல்ல விஷயங்கள்லாம் உண்டு. நேரடி பார்வைகளாக கடகத்தில் உட்கார்ந்து மகர ராசியில் இருக்கும்போது, தனுசுல இருக்கும்போது, மிதுனத்தில் இருக்கும்போது இதெல்லாம் தான் நேச்சுரல் கிலாமிட்டியான யுத்தங்கள் எல்லாம் அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட கலவரங்களையெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த சனி குரு பார்வைக்கு உண்டு. அப்போ முக்கியமாக கடல் அப்படிங்கிற இடத்துல மீன ராசிக்குள்ளார சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. கடல் அப்படிங்கிற கடகராசிக்குள்ளார குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா கொந்தளிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். சனி பகவான் அப்படிங்கிறவர் நிறைய பேர் நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் மக்களையும் சேர்ந்த சார்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லுவார். எங்கெல்லாம் கூட்டம் இருக்கோ அங்கெல்லாம் கொந்தளிப்பு வந்தால் நிறைய டேமேஜும் இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. எஸ்பெஷலி நீர்நிலைகளிலே. அப்போ வெள்ளக்காடு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் கொந்தளிப்பு ஆவதற்கு வாய்ப்புகள், கடல் சீற்றத்தினால் வரக்கூடிய டேமேஜஸ், இப்படின்னு நிறைய நேச்சுரல் கலாமிட்டி இஷ்யூஸையும் கொண்டு வருவார் அப்படிங்கிறதும் இங்கே நோட்டபுள் பாயிண்ட்டாக இந்த வக்கரகதியின் போது பார்க்க வேண்டியிருக்கு. நல்ல செய்தியே இல்லையா சார் அப்படின்னா நல்லதும் உண்டு. ஏன்னா இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது ஆசை, லாபம், வியூகத்தின் அடிப்படையிலே புதிய மாற்றங்கள், நுணுக்கங்கள், இது எல்லாமே செய்யக்கூடிய விஷயங்களையும் இந்த குரு பார்க்கறதுனால கிடைக்கும். ஒன்பதாம் இடமை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா? காலச்சக்கர புருஷத்தின் எட்டாம் இடம். அப்போது உங்களுக்கான பலவிதமான ஐடியாஸ், திடீர் அதிர்ஷ்டங்கள், வரவுகள், இதையும் இந்த பார்வையின் பலத்தினாலே கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே தீர்மானமாக பார்க்கணுன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த சூழ்நிலையிலே சுக்கிரனானவர் ஆட்சியிலே அமர்கிறார். துலா ராசிக்குள்ளே ஆட்சியில் உட்கார்வார். அவர் விசாக நட்சத்திரத்துக்குள் பயணம் செய்வார். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவும் சுக்கிரனும் எதிரெதிர் அணியை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ஒரு பகை நோக்கங்கள் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிற நோக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். யுத்தங்கள் உண்டு, அசுர தேவ யுத்தம், அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் நிறைய வரும். சுக்கிரன் நார்மலாக சொல்லுவோம் பெண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெண் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு விசாக நட்சத்திரத்தை இந்த சுக்கிர பகவான் தொடக்கூடிய நேரங்களிலே பெண் ரிலேட்டடான மேட்டர் ரொம்ப பர்டிகுலராக கொண்டு வந்திருப்பாங்க. நார்மலாக கொஞ்சம் சமீப காலத்தில் நிறைய பார்த்தோம் இல்லையா, மீ டூ அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த வன்புணர்ச்சி விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நியூஸஸ்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களிலே எதிர்நோக்கலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுவும் ஸ்பெஷலி இந்த துலா ராசிங்கிறது கலை கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுல பெண்கள் பெண்கள் தோன்ற தொடர்பு கொண்ட விஷயங்கள் எல்லாம் இந்த எக்ஸ்ப்ளோரிங் ப்ராபபிலிட்டி ஆஃப் விசாக நட்சத்திரத்தை தொடக்கூடிய சுக்கிரன் எக்ஸ்ப்ளோர் பண்ணி விடுவார். தபாத்துக்கோ இப்படி இருக்குது உலகம் அப்படின்னு சொல்லி காட்டுவார். அப்போது நிறைய விஷயங்களும் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் போது எதிர்பார்க்கலாம் என்ற கூடுதல் தகவலையும் மனதில் கொள்ளுங்கள். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கடகராசி அப்படிங்கிற ராசி லாபஸ்தானத்துக்குரியது. அங்கே குரு உட்கார்றார், வக்கரகதியை அடைகிறார். நவம்பர் பன்னெண்டாம் தேதி, மார்ச் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த வக்கரகதி போயிட்டுருக்கும். அப்படிப்பட்டவர் தொழிற்ஸ்தானமான மிதுன ராசியை தொடப்போகிறார். தொழிலிலே தொடும்போது நிறைய மாற்றங்களை கொடுப்பார். வேலை இல்லைன்றவங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல பலன், இடமாற்றங்கள், ஒர்க் ப்ரெஷரும் ஜாஸ்தி கொடுப்பார்.
ப்ரெஷரோட ப்ளஷர் அப்படின்னு சொல்லுவான், அவர் பிடித்த வேலைகள் அப்படிங்கிற விஷயங்களும் கொடுப்பார். அப்படி இந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய ராசியின் ஏழாம் இடம் அப்படிங்கிற மீன ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவானையும் பார்க்க போகிறார். அவர் வக்கரத்திலிருந்து நிவர்த்தியும் ஆவார் நவம்பர் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம். அவரையும் தொடர்ந்து பார்க்க போகிறார். தன் பார்வையால், ஐந்தாம் பார்வையால் பார்ப்பார் ரிவர்ஸில். அதனால் குடும்பத்தை பற்றின எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். எதையுமே குழந்தைகளின் தேவை, வீட்டில் அவங்க கேட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு முதல்ல அமைத்து கொடுத்து விடுவார். தன்னுடைய பார்வையை உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடமான விருச்சிக ராசி மேலே வைப்பார். மூன்றாம் இடம்ங்கிறது பயணம், அங்கே விரிவாக்குறது, பயணத்தை விரிவாக்குறதுன்னா வேகப்படுத்துதல். இப்போது வேகம் படுத்தினா என்ன ஆகும்? விவேகம் இல்லாமல் நமக்கு போயிடும். அதனால் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மனதில் கொள்ளுங்கள். நிதானமாக செயல்படுவது நல்லது. தன்னுடைய பார்வையை உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்துல வைப்பார். அப்போ குழந்தைகள் விஷயத்தில் படிப்பு முன்னேற்றம் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் முன்னேற்றங்கள் காணாகும். வக்கரகதியிலே இருப்பது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கையில் பூரட்டாதி புனர்பூசம் விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் அந்த சந்திரன் நானும் போயிட்டே இருக்கிறது பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட நாட்களிலே வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. டைரக்ட் பெனிஃபிட்டாக வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த குரு கொடுத்துருவார். அப்போ நீங்கள் எஸ்டிமேட்டட் காஸ்ட் அப்படின்னு ஒன்று போடுவீங்க. இதன் பிரகாரம் நம்ம அப்படிலாம் போகணும் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் இது ரூல், இந்த ரூல் பிரகாரம் அபைட் ஆகாமல் கரெக்டாக போவேன் பரவ கரெக்டாக குரு கொடுப்பார். குரு எப்பவுமே நூற்றுக்கு நூறு போட மாட்டார், தொண்ணூறு போடுவார் கன்ஃபார்மாக. அதனால் கொடுக்குற காசு உங்களுக்கு கன்ஃபார்மாக உண்டு அப்படிங்கிறது இந்த நேர்மையாக இருப்பதிலே கிடைத்துவிடும். யாரெல்லாம் நேர்மை இல்லாமல் குறுக்கு வழியில் போய் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் தன்மை எதையும் கொஞ்சம் நாசூக்காக பண்ணிடலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் கொடுக்கும். அப்படி பண்ணிங்கன்னா மாட்டினீங்க. மிதுன ராசியை தொடுகிறார் அப்படிங்கிறதுனாலையும் உங்கள் ராசிநாதனே அப்படிங்கிறதுனாலையும் குருவை கொஞ்சம் கரெக்டாக கால்குலேட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. இந்த குருவின் வக்கர பெயர்ச்சியின் போதே முக்கியமான நிகழ்வு இந்த கார்த்தி மாதம் பிறந்து கார்த்தி மார்கழி மா தைன்னு கண்டினியூஸாக போகும். இது எல்லாமே ஐயப்பன் மாதங்கள்னு சொல்லுவாங்க, ஐயப்ப சீசன் சொல்லுவாங்க இல்லையா? மார்ச் வரைக்கும் இருக்கும். மார்ச் பன்னெண்டு தேதி வரைக்குமே ஐயப்பன் தான். ஏப்ரல் விஷுவும் போது முடியும். அப்போ நீங்களுமே முழுவதுமாக குருவின் குரு ஐயப்பன் எப்படி சொல்கிறா? குருவின் குருவே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி குருவின் குருவான ஐயப்பனை, புலியின் மேலே இருக்கிறவர் புலிவாகனனை நீங்கள் தொடர்ந்து வர்ஷிப் செய்யும்போது, வர்ஷிப் பண்ணுறதுன்னா வணங்கி அவரை தொழும்போது, சரணகோஷங்களை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையிலே வரக்கூடிய இன்னல்களை எப்படி மகிழ்ச்சியை அழித்து, மகிழ்ச்சிங்கிற அரக்கியை அழித்து எப்படி நமக்கு வாழ்வை மீட்டு கொடுத்தாரோ அப்படி உங்களுடைய கஷ்டங்களை விலக்கி விடுவார். இப்போ என்ன கஷ்டம் இருக்குன்னா, கலத்திரத்தில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும். சனி பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் இல்லையா? அப்போ ஏகப்பட்ட ப்ரெஷர் will இல்லகத்தில் நிறைய ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டெக்னிக். அதே போல் குருவினுடைய வர்ஷிப்பை சேர்த்துக்கலாம். இப்படி ரெண்டு கல், ரெண்டு மாங்காய் ஒரு கல்லில் அப்போ பண்ணிங்கன்னா நமக்கு தீர்மானம் சொல்லிடலாம், நான் யார், நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிடுவீங்க. அதனால் வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.